கன்னியாகுமரி மாவட்டத்தின் இதயம் எங்கே இருக்கிறதானால் அது இங்கே தான் இருக்கிறது. இந்த மாவட்டத்தை பொறுத்த மட்டில் மதம் ஏதாயினும் மனிதன் நன்னாயினா மதி உண்டான சாதி ஒக்க ஒரு இனம் போல வாழ வேண்டும், சாஸ்திர வேத சமயம் ஒன்றாய் நின்று விளங்க வேண்டும் என்பதையெல்லாம் சொன்ன ஐயா வைகுண்டர், நாராயணகுரு போன்றவர்களுடைய அந்த ஆதர்சம் நிலவுகிற இந்த மண்ணிலே பீர் முகமது வாப்பா அவர்கள், அவர் ஒரு இஸ்லாமிய பெரும் புலவராக இருந்து அவர் பாடியிருக்க பாடல்களெல்லாம் சித்தர்கள் பாடல்கள் தான். சித்தன் போக்கு சிவன் போக்கு, அவனுக்கு மதமில்லை, அவனுக்கென்று ஒரு தனி அடையாளம் இல்லை. ஆனால் அவன் வெளிப்படுத்துகிற அத்தனை அற்புதமான கருத்துக்களாக இருக்கும், அத்தனை இறைவனுடைய வாக்காக இருக்கும். சித்தம் அதை சார்ந்திருப்பதுதான் சிவம் என்று சொல்லக்கூடிய அந்த அளவுக்கு வாழ்ந்த பெருந்தகைதான் நம்முடைய பீர் முகமது வாப்பா அவர்கள். அதுபோல இந்த மண்ணில் தான் தேவசகாயம் அவர்களை எடுத்துக்கொண்டாலும் சரி, அதுபோல புனித சவேரியாரை எடுத்துக்கொண்டாலும் சரி, எல்லா மத சிறப்பு மிக்கவர்கள் வந்தார்கள். இந்த இந்திய உலகிற்கு ஒரு புதிய மார்க்கம் ஐயாவளி எங்கே பிறந்தாலும் இந்த மண்ணிலே பிறந்தது. எனவே அப்படி புனிதங்களெல்லாம் பிறந்த, புனிதர்கள் வாழ்ந்த இந்த பெருநகரிலே நடக்கிற விழாவிலே புத்தகம் வாசித்தல் என்றால் அது நம்முடைய சுவாசித்தலுக்கு அடுத்தது வாசித்தல் தான் இருக்க வேண்டும். என்னிடம் எத்தனை புத்தகம் இருக்கிறது இன்று காலையில் எண்ணி பார்த்தேன். கிட்டத்தட்ட 4000 புத்தகம் என்னுடைய லைப்ரரியில் இருக்கிறது. அப்புறம் நான் பார்த்து பார்த்து எனக்கே ஒரு மகிழ்ச்சி, இவ்வளவு புத்தகம் சேர்த்திருக்கிறோம். ஏன்னா அந்த புத்தகத்தை என்ன என்று கேட்டால், அந்த புத்தகம் படிக்கிற பொழுது நம்முடைய மனம் ஒருமைப்படுகிறது. ஒரு பெரிய தியானம், ஒரு தெய்வ தரிசனம் செய்கிற ஒரு ஆற்றலை தருகிறது. எனவே சாதாரண விஷயம் இல்லை. இதை நம்முடைய போற்றுதலுக்குரிய இந்திய பாரம்பரிய கலை இலக்கிய பேரவை செய்கிறதானால் அதை நான் பாராட்டுகிறேன். அதனுடைய காரணரான நம்முடைய சிவனி சதீஷ் அவர்களையும் நான் உள்ளபடியே பாராட்டி அவரோடு பணியாற்றுகிற அத்தனை பேர் ஒவ்வொருவரையும் தனித்தனியாக சொல்ல நேரமில்லை. எனக்கு 5 நிமிடம் தந்தார்கள். எனவே ஆரம்பத்திலே 5ஐ மீறக்கூடாது. இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிற போற்றுதலுக்குரிய இந்த வட்டாரத்திலே மிக சிறந்த ஒரு சமூக சேவகராக திகழுகிற பெருந்தகை தக்கலை சந்திரன் அவர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். அதுபோல YS Lenin அவர்களுக்கும், இங்கே வரவேற்புரை சொல்லி அமர்ந்திருக்கிற சமூக சேவை டாக்டர் ஜெயா ஸ்ரீதரன் அவர்களுக்கும், வாழ்த்து கவிதை வாசிக்கிற கலைஞர் காதர் அவர்களுக்கும், சுதே கண்ணன் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு மகுடம் வைத்தால் போல நீதியரசர்கள் என்றாலே சற்று தூக்கலாகத்தான் இருப்பார்கள். நம்முடைய போற்றுதலுக்குரிய பெருந்தகை அன்பை வெளிப்படுத்தி நீதியை ஜஸ்டிஸ் சமாதானத்தில் பின்னால் நீதி இருக்க வேண்டும். சமாதானம் என்பது ஒருவனுடைய அடங்கி போவதில் இருக்கக்கூடாது, அது நீதியோடு இருக்க வேண்டுமானால் இங்கு நடக்கிற அத்தனை காரியங்களும் திராசு முறையிலும் துல்லியமாக சமன்படுத்துகிற ஒரு ஆற்றல் மிக்க பெருந்தகை தான். உள்ளபடி அவருடைய பேசுகிற பொழுது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஒரு நல்ல அதிகாரி, ஒரு நல்ல நீதித்துறையிலே, ஏன்னா இன்றைக்கி நம்ம நாட்டை நீதித்துறை தான் காப்பாற்றிட்டு போகுது. சட்டம் ஒழுங்கையும் சரி, அரசியல் ஆதிக்கம் மேலோங்கி போகிற பொழுதும் சரி, அந்த நீதித்துறை தான் இன்று இந்தியாவையே ஆளுகிறது என்று சொன்னால் இது அதிகப்படியாக சொல்வதில்லை. எனவே அந்த நீதித்துறை சார்ந்து இங்கே வந்திருக்கிற போற்றுதலுக்குரிய மாண்புமிக்க மாரியப்பன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அதுபோல இந்த நிகழ்ச்சியிலே வருங்கால ஒரு அமைச்சர் வந்திருக்கிறார். பெருந்தலைவர் காமராஜருடைய வழியில் வாழுகிறவர். காமராஜர் கைகாட்டி இந்த மண்ணில் ஒரு நல்ல பெண் அமைச்சராக வர வேண்டும் என்பதற்காக லூர்தம்மாள் சைமன் அவர்களை நியமித்தார்கள். அவர்கள் எல்லாருக்கும் சொந்தக்காரர். எங்கள் மண்ணுக்கு முழுக்க சொந்தம் பாராட்டி கொண்டிருந்த பெருந்தகை அவர்கள். எனவே அவர்களைப் போல எதிர்காலத்திற்கும் அவர்கள் வழியிலே வந்திருக்கிற நம்முடைய விளவங்கோடு பிடித்திருந்த 3 ஆண்டுகளாக அங்கே பிடித்திருந்த அந்த பேதமையை போக்கி மண்ணின் மகளாக போற்றுதலுக்குரிய நம்முடைய தாரகை கத்பர்ட் அவர் விளவங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய அன்பு வாழ்த்துக்கள். அதுபோல வருவாய் முதுநிலை ஆய்வாளர் ஐடின் செல்வின் தேசிங் அவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் 5 நிமிடம் சொன்னார்கள், அதை எல்லை தாண்டக்கூடாது என ஆயிரம் நிறைய பிள்ளைகள், இந்த குழந்தைகளை பார்ப்பதுதான் பெருமை, அவர்களில் கலந்து கொள்வதுதான் நன்மை. எதிர்கால நிச்சயமாக நலமாக அமையும். அதற்கான ஒரு நல்ல காரியத்தை செய்த உங்கள் அனைவருக்கும் நன்றியை வாழ்த்தை சொல்லி வெல்க தமிழ் என்று சொல்லி அமைகிறேன். அன்பு வணக்கம்.